இன்னைக்கு எப்படியாச்சும் இவளை ஒரு ஐடியா பண்ணி எதுலயாச்சும் மாட்டி விட்டுறேன்னு. இப்ப எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு பாப்போம். பிரியா, என்னம்மா இப்படி உட்கார்ந்துருக்க?
ஆ. இல்லத்த, எனக்கே உடம்பெல்லாம் முடியல, டயர்டா இருக்கு.
ஆமா, எப்பத்தான் இவளுக்கு முடிஞ்சிச்சு இன்னைக்கு முடிய. சரி, நான் கிளம்பிட்டேன், கோயிலுக்கு போலான்னு அன்னைக்கு உன்கிட்ட சொன்னேன்ல ஒரு நாள்.
இன்னைக்கு நான் வரல அத்தை, நீங்க போயிட்டு வாங்க.
பிரியா பிரியா அப்படிலாம் சொல்லாத பிரியா, கிளம்பு. அந்த கோயிலுக்கு போனா அப்படி சாமி கும்பிட்டு வந்தா அப்படி நினைச்சதெல்லாம் நடக்குமா.
சரி, நான் அடுத்த வாரம் போய்க்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஐயோ, நீ வந்தாதான் நான் நினைச்சதெல்லாம் நடக்கும்.
நீங்க என்ன நினைச்சீங்க நான் வந்தா நடக்கிறதுக்கு?
ஐயோ, அதெல்லாம் உன்ட்ட சொன்னா பழிக்காதாம்மா. நீ எந்திரிப்பா, எந்திரிச்சு கிளம்பி வா.
நாளா வரல, பாத்திரம் விளக்கணும், எல்லா வேலையும் இருக்கு எனக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
பாத்திரம் தானே கழுவணும், 5 நிமிஷத்துல நான் எல்லா வேலையும் முடிச்சிருவேன்.
ஆ.
நீ போய் குளிச்சுட்டு கிளம்பி வர்ற, சரியா? ஆனா பார்த்தா குளிச்ச மாதிரி தான் தெரியுது.
கிளம்பிதான் இருக்கேன், இருந்தாலும் உங்க கூட வர்றதுக்கு தான் கொஞ்சம் இதா இருக்கு. எப்பயும் இப்படி வந்து கூப்பிட மாட்டீங்களே.
ஆமா, இவளே ஒரு வில்லி, இதுட்ட எல்லாம் நம்ம விளக்கணுமாக்கு. இப்ப எப்படி இவளை ஐடியா பண்ணி நம்ம கூட்டு போறதுன்னு தெரியலையே. ஐயோ, அங்க வேற ரெடி பண்ணி வச்சதெல்லாம் வேஸ்டா போயிருமே. 10,000 ரூபாய் காசை வேற செலவழிச்சு வச்சிருக்கவே.
என்ன 10,000?
இல்ல, அங்க அர்ச்சனை இதுகளுக்கெல்லாம் வேணும்ல, அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு வந்திருக்கே. எந்திரி போய் கிளம்பி வா.
ஐயோ கடவுளே, நான் வரல அத்தை, போங்க அத்தை.
ஐயோ, 10,000 ரூபாய் செலவழிச்சு நாலாவது குளத்துல தள்ளி விட ஆளெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இவ எப்படி செய்யறாள்? எப்படியாவது இவ காலில் கூட விழுந்து கூட்டு போயிடுறேன். கடவுளே, நீ தான் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும்.
இதுவும் கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. கோவிலுக்கு கிளம்பி போறது மாதிரி போயிட்டு ரெண்டாவது குளத்துலயே தள்ளி விட்டு சோழியை முடிச்சிடலாம் அந்த கிழவிக்கு.
பிரியா பிரியா, என்னப்பா கிளம்பு போலாம்.
சரி அத்தை, நீங்க இவ்வளோ கெஞ்சுறதுனால நான் கிளம்புறேன். ம்.
சரி சரி, கிளம்பி வா வா வா, சீக்கிரமா போலாம்.
ம்.